வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 23/5/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று பிரிவுகளுக்குள் மனிதன் ஆற்றும் செயல்கள் அனைத்தும் அடங்கிவிடும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சிவநிலை துளிர்க்கும் என்றோ செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம். சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை எண்ணும் போதே எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈதை பெட்டி எண்ணமே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று சுவாமிஜி சொல்றாங்க. மகாகவி சொல்லும் போது எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்று மகாகவி சொல்றாங்க. தெய்வ புலவர் சொல்லும் போது எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. சுவாமி என்ன சொல்றாங்க? எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று பிரிவுகளுக்குள் மனிதன் ஆற்றும் செயல்கள் அனைத்தும் அடங்கிவிடும் என்று சொல்லி சொல்றாங்க. ஒரு 6 அடிப்படையில மனிதர்களுக்கு எண்ணம் தோன்றும், உணர்வு தோன்றும். அது என்னன்னா தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற 6 அடிப்படையில தான் இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஏற்படக்கூடிய அந்த ஒரு எண்ணம், உணர்வு. அதுதான் அந்த உணர்வு தான் ஒரு 10 படி நிலைகள்ல உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்ற பழக்க வழி எல்லோரும் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த விளக்கத்திற்கு நம்ம மாறி வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம். மற்ற எந்த விதமான ஒரு புதிய பதிவுகளையும் ஏற்படுத்தாம தொடர்ந்து நாம நல்ல புண்ணிய பதிவுகளை சேர்த்து கொண்டே வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக வாழ்க்கை நமக்கு அமையும். தேவை என்று எடுத்துக்கொண்டா ஒரு 14 தேவை நம் உடல்ல இருக்கு. அந்த தேவைகளை நாம நிறைவேற்றி தான் வாழ முடியும். தூக்கம், நாவறட்சி, மூத்திரம், தும்மலோடு இருமல், வாந்தி, தாக்கிடும் பசி, கொட்டாயி, தலைமலம், ஏப்பம், சுக்கிலம், நோக்கி நீர், அபானவாய்வு, நுவல் சுவாசம் என்ற இந்த 14. அதே போல தெய்வீகம்.
நாம் வாழும் காலம் வரையிலும் ஒழுக்கத்தோடு கடமையை சிறப்பாக செய்யணும். ஈகையை அவ்வப்போது நாம் எப்பப்பெல்லாம் செய்ய முடியுமோ, உடலால், நம்முடைய பொருளாதாரத்தால், நம்முடைய அறிவாட்சி தரத்தால் நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வாழ்வது தான் சிறப்பு. ஒரு பழக்க வழி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த விளக்கங்களுக்கு மாறி நம்முடைய எண்ணத்தை தூய்மை செய்து கொண்டாலே நமக்கு வாழ்க்கையில எந்த சிரமங்களும் இருக்காது. அதே போல நாம முரணான ஒரு எண்ணம் நம்ம மனதுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த முரணான எண்ணம் தான் பேராசையாக உருவெடுக்கிறது. அந்த பேராசை தடை வரும்போது அங்கு கோபமாக சினம் ஏற்படுகிறது. அதுவே மனக்கவலையாகவும் நமக்கு ஏற்பட்டு அந்த முரணான எண்ணம் தான் செயல்படாத எண்ணம், அதுதான் நமக்கு வாழ்க்கையில பலவிதமான சிக்கல்களை கொடுத்து கொண்டிருக்கு. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? எண்ணத்தை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தூய்மையாக வைத்து கொண்டு அந்த எண்ண தூய்மை பெற்றாலே போதும். என்ன எப்படி தோன்றுதுன்னு சாமிஜி சொல்லுவாங்க. ஆன்மாவின் செயல்களும் அனுபவங்களும் தான் மனம் எனப்படுகிறது. மனதினுடைய இயக்க சிறப்பை குறித்து அதையே எண்ணம் என்றும் சொல்லுகிறோம். எண்ணுதல் கணித்தல் என்றாகி எண்ணம் தோன்றுகிறது என்பவர். ஆன்மானா கோடான கோடி உயிர்த்துக்கள்கள் சேர்ந்த கூட்டு இயக்க தொகுப்பு தான் இந்த பருவுடல். செயல்களும் அனுபவங்களும் தான் மனம் எனப்படுகிறது. நம்முடைய மனம் என்பது ஒரு ரெக்கார்டட் கேசட்டு. அதில் சஞ்சித பதிவுகளையும் நாம் பிறந்த பதிவுகளையும் தொடர்ந்து நம்முடைய ஜெனட்டிக்ல கருமையத்தில் பதித்து கொண்டே ஆகாமியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்ற அந்த பேருண்மையை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொண்டு சொல் செயல்களை தெய்வீக நிலையில நாம் பயன்படுத்தி தேவையை மட்டும் தெய்வீகத்தை மட்டும் பயன்படுத்தி பழக்கம் சூழ்நிலை பிறர்மன தூண்டுதல் கருவமைப்பு என்ற இந்த நாளில் நல்லதை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு வாழும்போது நம் வாழ்வே சொர்க்கமாக இருக்கும். எந்த விதமான புதிய பதிவுகளும் தேவையற்ற பதிவுகள் நமக்கு சேராது என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.